இப்போது நவம்பர் டிசம்பரில் சென்னையில் தான் அடைமழை வருமாங்க. ஆனால் இப்போ என்ன பாருங்க, நம்ம sivakarthikeyan காட்டில் தான் அடைமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் kamal தயாரித்து அபார வெற்றி அடைந்த amaran படம் தான். ஸோ இருபத்தி அஞ்சு நாட்கள்லேயே முந்நூற்றி இருபது கோடி மேலே கலெக்ஷனு, லைஃப் டைம் கலெக்ஷன் முந்நூற்றம்பது கோடி ஆகுங்கிறத நம்ம தெளிவாக இப்போவே பார்க்க முடியுது. சரி, ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஜாக்பாட்டுக்கு அவர் ரெடி ஆகிட்டார். ஒரு பக்கம் ar murugadoss இயக்கத்தில் ஒரு துப்பாக்கி ஸ்டைலில் படம் நடிச்சிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அந்த படம் முடிய போகுது. இப்போது நம்ம sudha kongara இயக்கத்தில் ஒரு அபாரமான ஒரு படம் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த படம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், purananooru. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்டு எடுக்க போகிற ஒரு படம். இப்போ இந்த படம் sivakarthikeyanோட இருபத்தி ஐந்தாவது படம். அவருடைய கேரியர்லேயே மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகக்கூடிய படம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து இந்த படத்தோட பட்ஜெட்டை வந்து முடிவு பண்ணிக்காங்களாம். இதில் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே நூற்றம்பது கோடிங்கிறாங்க. ஸோ இன்னும் கூட அதிகமாகும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்குது. சரி, இப்போது நம்ம யார் யார் கேஸ்டிங்கிறத ஏற்கனவே ஒன் பை ஒன்னாக சொன்னோம், அதை இப்போ முழுக்க சொல்லிடுவோம். முதல்ல இந்த படத்தில் சூர்யா தான் கமிட் ஆனார். ஆனால் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தால் அவர் இந்தியிலே செட்டில் ஆனால இதில் வந்து கனெக்ஷன் சொல்ல, அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு sudha kongara வெளியே வர அல்ல சூர்யா வெளியே வந்துட்டார். இப்போ சூர்யாவுக்கு பதில் sivakarthikeyan. அதே மாதிரி சூர்யா இருக்கும்போது சூர்யாவுக்கு வில்லனா விஜய் வர்மாங்கிற ஹிந்தி ஆர்டிஸ்டாக இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் தமன்னாவின் காதல் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் கமிட்டாக இருந்தார். ஆனால் அவர் இப்போ வெளியே போய் அவருக்கு பதிலாக நம்ம ஜெயம் ரவி உள்ளே வந்துட்டார் வில்லன் அடிக்கிறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நஸ்ரியா இருந்தாங்க சூர்யா இருக்கும்போது. ஆனால் அதுக்கப்புறம் சூர்யா இல்லாமல் நஸ்ரியா வெளியே போனதால் நஸ்ரியா கேரக்டரில் நம்ம ஸ்ரீலீலா உள்ளே வந்துட்டாங்க. அடுத்ததாக துல்கர் சல்மான் வந்து மிக முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறதா இருந்தார் சூர்யா இருக்கும்போது. சூர்யா வெளியே போனதால் அவர் வெளியே போயிட்டார். இப்போ அந்த கேரக்டரில் துல்கர் கேரக்டரில் வந்து நம்ம அதர்வா கமிட் ஆகிட்டார். ஸோ இதுதான் நான்கு பெரும் மாற்றங்கள். ஹீரோலேருந்து வில்லன்லேருந்து ஹீரோயின்லேருந்து இன்னொரு மெயின் கேரக்டர் எல்லாருமே ஓவராலாகவே மாறிட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் கூட இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகமாகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ sivakarthikeyanோட இருபத்தி ஐந்தாவது படம் நூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாகிற இந்த purananooru எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை பெறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.